புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் மூன்றாவது தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கிறார் இன்னைக்கு அவர் பார்த்தா எங்க பார்த்தாலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு அற்புதமான வரிகளை கொண்டு பேசி மக்களை கவர்ந்து வருகிறார் இந்த புயல் மையம் கொண்டு இருக்கு மையம் கொண்டு சொல்லுவாங்கல்ல தம்பி தம்பி புயல் மையம் கொண்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல இன்னைக்கு இந்த இடத்துல மையம் கொண்டு இருக்க மாதிரி எங்க பொதுச்செயலாளர் எங்க இன்னைக்கு பிரச்சாரம் பண்றோம் அங்க வந்து மக்கள் கடல் கூடிடுறாங்க இப்ப என்ன குங்கு மண்டலத்தில் போயிட்டு இருக்காரு வளம் வந்தார் நேற்று முந்தோணம் பார்த்தா அது என்ன மக்களா கடல் அலையா அப்படின்னு பார்க்க முடியல மதுரைக்கு வந்தார் மதுரை ஒரு மற்றொரு சித்திரத்தில் நீ எல்லாரும் மனச்சாட்சி மற்றொரு சித்திரத்தில் உள்ள மாதிரி நான்கு தொகுதியிலும் அவ்வளோ ஒரு கூட்டம் நான்கு சேர்த்து வைய ஆற்றலை நம்ம நடத்தியிருந்தோம்னா சுந்தரராஜ பெருமாள் எப்படி க வைகாட்டில் எழும்போது எவ்வளோ மக்கள் எழுச்சி இருக்குமோ அதே மாதிரி ஒரு எழுச்சி இருந்திருக்கும் நான்கு தொகுதிகள் நடத்துங்கன்னு சொன்னதுனால நம்ம ஒரே இடத்துல நடத்தணும் அது மாதிரி எங்கே போனாலும் மக்கள் சிறப்பு இருக்குது அதிமுகவுடைய சிறப்பு இன்னைக்கு மக்கள் வரவேற்கிறாங்க எனவே அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி அவருடைய கொள்கையை தாங்கியிருக்கிற கட்சி தலைமை இன்னைக்கு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பற்றிருக்க கட்சி இருக்கும்போது இவர் என்னதான் சொன்னாலும் சரி படத்துல காமிக்கிற மாதிரி காமிச்சுட்டு போகலாமே ஒளிய வேற இல்லை இதுக்கு பொதுச் பதில் சொல்லுவாரு நான் சொல்ல விரும்புறதில்லை அதிமுக நடந்த ஊர் எடுத்துக்காட்டவா அவர் சொல்லத்தான் செய்வார் எங்க நாட்டில் பூரா ஈடி ரைடு நடந்துட்டு இருக்கு இதே ஒன்று இருக்காரு அதே அமைச்சர் சொல்றாரு முப்பதனாயிரம் கோடி இந்த மாதிரி சபரிசனும் நம்ம துணை முதலமைச்சரும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியலன்னு ஒரு வருஷத்துலேயே பேசுனாங்கன்னு சொல்லி அவர் அவரை ஃப்ரெண்டுகிட்ட பேசுனது வெளியே வந்து தான் இன்றைக்கி பதவி இறக்கம் பட்டு இடத்துல இருக்கார் அடையாளத்துக்காக ஏதாச்சும் இன்றைக்கி அப்படி தான் போடணுன்றக்கா அப்படி வந்து பேசுகிறது அதே அமைச்சர் தான் சொன்னார் அம அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது எங்களுடைய நகர உங்களுக்கு தெரியும் ஸ்மார்ட் சிட்டி பணியில் பெருத்த ஊழல் இருக்குது இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டில் வந்து பக்ஸ்கள் வந்து நிறுத்த முடியுமா அதே கேட்டவர் தான் அவர் தான் பிடிஆர் ராஜனை தான் சொல்கிறீங்க தியாகராஜன் இல்லை இத்தனை பஸ் எப்படி நிற்கணும் ஆயிரக்கணக்கான பஸ்ஸு எப்படி நிற்கினார் இப்போ அங்கே தான் பஸ்ஸு வந்து நின்றுட்டு போகுது எல்லாம் நிற்கிது இன்னும் இந்த காம்ப்ளக்ஸை திறக்கிறதுக்கு பக் இல்லை வகையில் அவர் தொகுதியில் மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டி நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷமாக திறக்கிறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அமைச்சர் நடவடிக்கை எடுக்கல அவர் போர் பேசுறத நீங்க பெருசா பேசுறீங்க அவர் சும்மா இன்னைக்கு அவர் அரசியல் வியாபாரி ஆயிட்டார் இப்போ என்னன்னா மக்கள் தேர்தல் வருது இதுவரைக்கும் அவர் மக்களவே பார்த்தது இல்லை யாரும் புதுசா இதை யாரும் புதுசா இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி நினைக்கல அவர் அதே போல எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் அதிக கட்டுப்பாடும் உருவாக இந்த அரசு பற்றி சொல்லிட்டு இருக்கிறது தான் இந்த மாதிரி ரொம்ப ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சியாளர் ஆட்சியில் இருக்கவங்க எல்லாேருக்கும் அந்த மரியாதை கொடுக்கணும் எல்லாருக்கும் அந்த ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு மக்களுடைய தான் எடுத்து சொல்ல பாருங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு எடுத்து கூறுகிற வகையில் தான் இப்போ எங்கள் தலைவர் காலத்தில் எங்கள் புரட்சித் தலைமையார் எடப்பாடியார் முதலமைச்சராக இருபத்தி நாலாயிரம் போராட்டங்கள் நடத்துனாங்க இதே திமுக இம்மன்றால் போராட்டம் தான் போராட்டம் ஏங்க டாஸ்மாக் கடைக்கணும் மூடணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க கருப்பு சட்டை போட்டு ஏறாத மின்கட்டணத்துக்காக க போராட்டம் பண்ணாங்க இவங்க வந்து இப்போ ஏற்றிட்டு வருஷம் வருஷம் ஆறு சதவீதம் ஏற்றுறாங்க திமுக இப்படிலாம் செஞ்சாங்க அவங்க அவங்க ஆட்சியில் இன்றைக்கி என்னென்னா எதிர்கட்சியில் முடக்க பார்க்குறாங்க இதெல்லாம் முடக்க முடியாது அவர் யாரை பார்த்து சொல்லிருக்காரு அந்த கட்சிக்குள்ள இருக்கிற போ அந்த கட்சிக்குள்ள கோஸ்டிய பத்தி சொல்லிருப்பாரு யாரும் திமுக போய் யாருமே தொடவே மாட்டாங்க இப்ப எல்லாரும் எம்ஜிஆர் ஆட்சி தான் அமைக்கணும்னு சொல்றாங்க யாராச்சும் ஒரு ஆளாச்சும் கலைஞர் ஆட்சி அமைப்போம் சொல்லிருக்காங்களா யாராச்சும் சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல்வாதி வர்றாங்க புதுசு புதுசாக வராங்க நடிகர்கள் தான் சரி அடுத்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போன்னு தான் சொல்கிறாங்க ஆக அண்ணா திமுக பற்றி தான் பேசுறாங்க வெளியே திமுக பற்றி யாரும் திமுக ஒரு தீய சக்தின்றது மக்களால் தீர்மானிக்கப்பட்டது அது விபத்தில் அப்பப்போ ஆட்சிக்கு வரும் விபத்தில் அப்ப ஆட்சிக்கு வரும் அதன் தனித்து சுயமாக நின்று வந்ததாக வரலாறு கிடையாது திமுக சுயமாக நின்று தனித்து நின்று மக்களை சந்தித்து ஆளுங்கட்சியாக வந்த வரலாறு இல்லை அது புரட்சி தலைவர் இருக்க வரைக்கும் இருந்தது அது அது அதுக்கடுத்து இல்லை மாடகுளத்தில் பதினேழு கோடி ரூபாய் இந்த ஆட்சியுடைய லட்சணம் இந்த ஆட்சியுடைய லட்சணம் அந்த மாடகுளம் கம்மாயில் போட்டிருக்கேன் ரோடே சாட்சி நான் அந்த ஈட்ட முதன்மை பொறியாளர்கிட்ட பேசினேன் உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டேன் காலையில் ஜேசிபியை வச்சு நான் சமயம் படைச்சிட்டேன் ஆனால் மேலே தார் போடலை வெறும் மெட்டல் தான் அடைக்க அடிச்சு அழிக்கப்பட்டது ஆனால் அது சாஞ்சிருச்சி கரை வலுவாரம் ஏங்க கரை வலுவா இல்லைன்னு தானே இன்னைக்கு கரை வலுவிற்கு போட்டிருக்கேன் சிமெண்ட்டு அதே சாஞ்சிருச்சே அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் அதை சரிப்படுத்துகிறேன் இருக்காங்க இப்படி தான் அவங்க திட்டங்கள்லாம் இருக்கும் அப்படி தான் இருக்குது எல்லாமே பேசுகிறாங்க என்கிட்ட சொன்னார் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் நானும் போய் ஏற்கனவே அது போடும்போது போய் ஆய்வு பண்ண மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அந்த ஹிஸ்டியோ என் கூட வந்தார் எங்கள் மாடக்குள மக்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க அவங்க யாருக்கு விட்டாங்க டெண்டர் அவங்க தான் அவங்களுடைய நிதியில் நடக்குது அவங்களுடைய நேரடி பார்வையில் நடக்குது ஆனால் இப்படி ஒரு திட்டம் எப்படி இருக்குன்றது பிப்பிலிப்பாக பிளிப்பாக ஆகி போச்சு உடனே சாயம் வெளுத்து போச்சு நாச்சினுடைய திட்டம் எப்படி இருக்கு பாருங்க கவனம் அவர் டிஃபன் பாக்ஸை கொடுத்துட்டு போயிட்டு அப்பா அவர் நாங்கள் இந்த மாதிரி திட்டங்கள் கொடுக்குறோம் அவர் என்ன கொடுக்குறாரு என்ன சொன்னாங்க என்னம்மா யாருக்கு முன்னாந்து கொடுத்துருக்காரா முந்நூறு ரூபா பெருமான டிப்பான் பாக்ஸை கொடுத்துட்டா எங்கள் மக்களை நான் அவ்வளோ ஏமாந்தியலா மேற்குத் மக்கள் ஏமாந்துடுவாங்களா என்னப்பா நீங்க அவர் தான் அப்படி நினைப்ப இருக்காருனா நீங்களும் நினைக்கலாமா மிட்டாய் மக்களுக்கு என்ன இந்த மதுரை மேற்குத் துறை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சீங்க நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தையே ஒழுங்காக என்ன ஸ்மார்ட் சிட்டி பணியை என்ன முடிக்காம இருக்கீங்க இன்னும் இருபத்தி ல முடிக்க வேண்டிய குடிநீர் தंत्रத்தை முடிக்காம இருக்காங்க இந்த அமைச்சர்கள். அத முடிச்சுட்டு அப்புறமேல் டிபன் பாக்ஸ் கொடுத்தா மக்கள் கூட நினைப்பாங்க. அவர் எழுதி கொடுத்து ஒரு தப்பை எழுதி கொடுத்துருக்காரு. அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் தான் புரட்சி தமிழர் தான் மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க நீதியா முடிவு எடுக்க போறாரு உதயநீதி நீதி எடுத்து என்ன செய்ய மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் தான் நீதிமான்கள் சரி வாங்கப்பா